அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக கடந்த ஜனவரி இருபதாம் தேதி Donald Trump பதவியேற்றார். இந்த பதவியேற்றதிலிருந்து அவருடைய நடவடிக்கைகள், அவருடைய சர்ச்சையான பேச்சுக்கள் உலக மக்களுக்கு மத்தியில் பெரும் ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு. கூறப்போனால் உலகத்துடைய முக்கியமான இடங்களை ஆக்கிரமிப்பதற்கு Donald Trump பார்த்து கொண்டிருக்கிறார். குறிப்பாக சொல்ல போனால் கனடாவை அமெரிக்கா வாங்க போவதாக சொல்லியிருந்தார். அதுக்கு பிறகு கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ என்ற பெயர் கல்ஃப் ஆஃப் அமெரிக்காவாக மாற்றமடையும் என்று சொல்லியிருந்தார். பனாமா கால்வாய் அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வரும் என்று சொல்லியிருந்தார். இதே போல தற்பொழுது காசா, இந்த காசாவையும் அமெரிக்கா வாங்க போவதாக அவர் சொல்லியிருக்கிறாரு. அரபு நாடுகளுக்கு மத்தியில் அவர் சொன்ன விஷயம் என்னாண்டா, இந்த காசாவில் இருக்கக்கூடிய மக்களை ஜோர்தானும் ஈஜிப்டும் தங்களுடைய நாட்டுக்குள்ளால எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு இந்த காசா முழுமையாக அமெரிக்காவுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால வரும். அங்கே இருக்கக்கூடிய அந்த இடிபாடுகள் எல்லாத்தையுமே அகற்றிவிட்டு ரியல் எஸ்டேட் அமைக்க போவதாக Donald Trump சொல்லியிருந்தார். ஆனால் இதற்கு அரபிய நாடுகள், அரேபிய நாடுகள் எல்லாமே எதிர்ப்பு தெரிவித்திருந்தார்கள். குறிப்பாக இந்த சவுதி அரேபியா கூட இந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய கருத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து, இவர் இப்படி செய்வதற்கு காரணம் என்னாண்டா, இந்த காசாவுடைய மக்களை வெளியேற்றிவிட்டு முழுமையாக அந்த காசாவுடைய பகுதியை அபகரித்து இஸ்ரேலிடத்திலே கொடுப்பதற்குத்தான் இந்த Donald Trump தடுமாறுகிறார் என்பதாக சவுதி அரேபியா உட்பட அரபு நாடுகள் குற்றம் சாட்டியது. இதற்கு Donald Trump என்ன சொல்லியிருக்கிறார்டா, இந்த ஜோர்தான், ஈஜிப்ட் போன்ற அரபு நாடுகள் காசா மக்களை எடுத்துக்கொள்ளாவிட்டால் நாங்கள் அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய உதவிகளை முற்றாக நிறுத்திவிடுவோம், காசாவை நான் கைப்பற்றுவது உறுதி என்பதாக Donald Trump சொல்லியிருக்கிறார். சமீபத்தில் ஜோர்தானுடைய மன்னர் அமெரிக்காவுக்கு சென்றிருந்தார். ஒயிட் ஹவுஸ்ல டொனால்ட் ட்ரம்ப்போட பேச்சுவார்த்தை நடத்தியிருந்தார். இந்த இந்த சந்திப்புல ஜோர்தான் இந்த காசா மக்களை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று Donald Trump வலியுறுத்தியதாகவும், அதற்கு ஜோர்தானுடைய மன்னர் எதிர்ப்பு தெரிவித்ததாக அந்த விடயத்தை மறுத்ததாகவும் சொல்லப்படுது. காசாவுடைய மக்கள் காசா not for sale என்பதாக பேனர் பிடித்து போர்டுகளை பிடித்து கொண்டிருக்கிறார்கள். காசா விற்பனைக்கு அல்ல, நாங்கள் இங்கே தான் இருப்போம், இது விற்கப்பட மாட்டாது என்பதாக காசாவுடைய மக்கள் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதே கருத்தை தான் அந்த மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அரபு நாடுகளும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. காசாவை யாராலும் வாங்க முடியாது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அங்கே தான் இருக்க வேண்டும், இது பலஸ்தீனிய பூமி, இது ஆக்கிரமிக்கப்பட்ட இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட பூமி, அதை எப்படி மீண்டும் அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்று அரபு நாடுகள் மறுப்பு தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி உலகத்தில் முக்கியமான இடங்களை எல்லாம் கைப்பற்றுவதற்கு Donald Trump முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். இந்த வரிசையில தான் Greenland ஐ முழுமையாக கைப்பற்ற போவதாக Donald Trump பல தடவை சொல்லியிருந்தார்.
Greenland என்பது உலகத்தில் மிகப்பெரிய நிலப்பரப்பு இருக்கக்கூடிய நாடு. இந்த நாட்டில் மக்கள் அதிகமாக வாழ முடியாது. வெறுமனமே ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் தான் இந்த கிரீன்லேண்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த கிரீன்லேண்டுடைய சில பகுதிகள் பனியால் மூடப்பட்டிருக்கிறது. இதே போல இந்த கிரீன்லேண்டில் அதிகமான வளங்கள், தாதுக்கள், எண்ணெய்கள் போன்றவைகள் இருப்பதாக சொல்லப்படுது. இந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய கூற்றுக்கு கிரீன்லேண்டுடைய பிரதமர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, எப்பொழுதுமே இந்த Greenland விற்கப்பட மாட்டாது, நாங்கள் அமெரிக்கர்களாக இருப்பதற்கு விரும்பவில்லை என்பதாக அந்த கிரீன்லாண்டுடைய பிரதமர் உட்பட அந்த நாட்டு மக்களும் இதே கருத்தை தான் சொல்றார்கள். இந்த Greenland தீவை வாங்குறதுக்காக வேண்டி Donald Trump கடும் பிடிவாதத்திலே, கடும் முயற்சியிலே இருப்பதாகவும், இந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய செயற்பாடுகள் மிக மோசமாக இருப்பதாகவும் அந்த கிரீன்லாண்டுடைய அதிகாரிகள் தெரிவிக்கிறாங்க. இந்த Greenland என்பது அமெரிக்கா, ரஷ்யா, இதே போல யூரோப்புக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான இடம். அதிகமான வர்த்தகங்கள் செய்வதற்கு உகந்த இடம்தான் இந்த Greenland. இந்த கிரீன்லாண்டை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் கொண்டு வருவதற்கு Donald Trump முயற்சி செய்கிறாரு. காரணம் என்னடா, இது அமெரிக்காவுடைய பாதுகாப்புக்காக வேண்டி இந்த கிரீன்லாண்டை நாங்கள் வாங்க இருக்கிறோம் என்பதாக இவர் மீடியாவில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இதை நாங்கள் விற்க மாட்டோம், நாங்கள் அமெரிக்கர்களாக இருப்பதற்கும் விருப்பமில்லை என்பதாக கிரீன்லாண்டுடைய பிரதமர் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் Donald Trump தன்னுடன் தொலைபேசி மூலமாக, போன் மூலமாக இது சம்பந்தமாக பேசியதாகவும் அதற்கு தான் மறுப்பு தெரிவித்ததாகவும் கிரீன்லாண்டுடைய பிரதமர் சொல்லியிருக்கிறார். இந்த டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த பேச்சை யூரோப்புடைய முக்கியமான நாடுகளும் எதிர்த்திருக்கிறது. உதாரணமாக பிரான்ஸ், ஜெர்மனி, Denmark போன்ற நாடுகள் டொனால்ட் ட்ரம்ப்புடைய இந்த Greenland விவகாரத்துக்கு முற்றாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாவது வருடத்திலிருந்து இந்த Greenland டென்மார்க்குடைய காலனி நாடாகத்தான் இருந்து வருகிறது. ஆனால் தற்பொழுது Denmark சொன்ன ஒரு விடயம்தான் பெரும் ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. சொல்ல போனால் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு பெரும் ஒரு இடியாக அமைந்திருக்கிறது. Denmark என்ன சொல்லியிருக்கிறாங்கண்டா, Donald Trump கிரீன்லாண்டை வாங்குவதாக இருந்தால் நாங்கள் அமெரிக்காவுடைய California வை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். அமெரிக்காவுடைய California முக்கியமான ஒரு மாநிலம், அதிகமான விடயங்கள் அந்த California வில் இருக்கின்றன. இந்த California வை நாங்கள் வாங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். Donald Trump California வை விற்பதாக இருந்தால் அதை நாங்கள் முழுமையாக வாங்க தயார் என்பதாக டொனால்ட் ட்ரம்ப்புடைய ஸ்டைலில், டொனால்ட் ட்ரம்ப்புடைய பாணியிலேயே Denmark சொல்லி டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரும் சவாலை ஏற்படுத்தி இருக்கிறார்கள்.
இதற்காக வேண்டி Denmark கை சேர்ந்த இரண்டு லட்சம் சமூக ஆவலர்கள் டாக்குமெண்ட்ஸ்ல சைன் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுது. Denmark சூரிய குளியல் போடுவதற்கு கடற்கரைகள் தேவை, இதே போல பனை மரங்கள் இருக்கக்கூடிய அழகான இடங்கள் தேவை, தங்களுடைய அந்த உடற்பயிற்சிகள் செய்து கொள்வதற்கு அழகான இடங்கள் தேவைப்படுது. இந்த எல்லா வசதியும் அமெரிக்காவுடைய California வில் தான் இருக்குது. அதனால இந்த California வை நாங்கள் வாங்குவதற்கு தயார் என்பதாக இரண்டு லட்சம் பேர், Denmark கை சேர்ந்த இரண்டு லட்சம் சமூக ஆவலர்கள் டாக்குமெண்ட்ஸ்ல சைன் பண்ணியிருப்பதாக சொல்லப்படுது. இப்படித்தான் தற்பொழுது உலகத்துடைய நிலைமை நடந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். Donald Trump ஆசைப்பட்ட மாதிரி Greenland, Gaza, Canada, Mexico Gulf, இதே போல பனாமா கால்வாய் எல்லாத்தையும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் எடுத்துக்கொள்வாரா, அல்லது Denmark சொன்ன பிரகாரம் California வை தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ளால் எடுத்துக்கொள்வார்களா? இதற்கு ரஷ்யா என்ன செய்ய போகிறது, சைனா என்ன செய்ய போகிறது என்று நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே இது போன்ற சுவாரஸ்யமான பல விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.